வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் சிட்டி சாய்பாபா காலனி அருகே அமைந்துள்ள கங்கா ஹாஸ்பிட்டல் ஆகும். பாருங்கள், இதாங்க கங்கா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர் பிரபலமான தனியார் மருத்துவமனை, எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர் மிகவும் பிரபலமான தனியார் மருத்துவமனையாகும். பாருங்கள், இந்த இடத்துல பாலம் கட்டும் பணிகள் நடந்து கொண்டுள்ளது. சாய்பாபா காலனியில் பாலம் கட்டும் பணிகள் நடந்து கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி கங்கா ஹாஸ்பிட்டல், Ganga Hospital Coimbatore. இதாங்க கங்கா ஹாஸ்பிட்டல் செல்லும் நுழைவு வாயில். கங்கா ஹாஸ்பிட்டலுக்குள்ள செல்லும் நுழைவு வாயில் பாருங்கள், இதாங்க கங்கா ஹாஸ்பிட்டல். கோயம்புத்தூர் சிட்டியில் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கங்கா ஹாஸ்பிட்டல். இது வந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் செல்லும், ஊட்டி மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூருக்கு வட கோயம்புத்தூருக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது கங்கா ஹாஸ்பிட்டல். பாருங்கள், இதாங்க கங்கா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர் பிரபலமான தனியார் மருத்துவமனை, மிகவும் புகழ்பெற்ற மருத்துவமனை, தமிழ்நாட்டில் மிகவும் மிகவும் புகழ்பெற்ற மருத்துவமனையாகும். பாருங்கள், இது கங்கா ஹாஸ்பிட்டல் பி பிளாக். பாருங்கள், இதாங்க கங்கா ஹாஸ்பிட்டல் பி பிளாக் ஆகும். பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி அருகே அமைந்துள்ள கங்கா ஹாஸ்பிட்டல். பாருங்கள், கீதா ஹோட்டல் இருக்குது. பாருங்கள், கோயம்புத்தூர் பிரபலமான கீதா ஹோட்டல் வார் பச்சை கலர் போர்டு பாருங்கள், கீதா ஹோட்டல் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி அருகே அமைந்துள்ள கங்கா ஹாஸ்பிட்டல் ஆகும். கோயம்புத்தூர் சிட்டியிலிருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கங்கா ஹாஸ்பிட்டல். கோயம்புத்தூர் பிரபலமான தனியார் மருத்துவமனையாகும். நன்றி, வணக்கம்.